இந்நேரம் அஜித் ரசிகர்கள்லாம் கெடா வெட்டி பொங்கல் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இப்படி ஒரு டீசரை நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா பல சேனல்களில் நான் உட்காந்து பேசினதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. Good Bad Ugly மட்டும் பட்டையை கிளப்ப போகுது, அதற்கான எல்லா அறிகுறியும் முன்னாலேயே தென்படுது. முக்கியமாக அந்த படத்தினுடைய டைரக்டரு ஒரு கமர்ஷியல் டைரக்டரு அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த டீசரை பார்த்தோன்னே அப்படி ஒரு எனக்கே ஒரு சந்தோஷம் வருதுன்னா உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம் வரும், எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. AK ஒரு ரெட் டிராகன் அப்படிங்கிறதுல ஆரம்பிக்குது அந்த அதகலம். சும்மா அப்படியே ஃப்ரேம் பை ஃப்ரேம் பிரித்து மேய்ஞ்சிருக்கிறார் அஜித்து. ஆதிக்க ரவிச்சந்திரனுடைய அந்த கற்பனை இருக்குல்ல, ஆக்சுவலாக வந்து பல பேர் சொல்லுவாங்க கமர்ஷியல் படம், நம்ப முடியாத அடித்தடி கதைகள், இப்படியெல்லாம் படம் எடுத்தால் எப்படி தமிழ் சினிமா வந்து உலகத்தரத்துக்கு கொண்டு போகிறது. ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம், நாங்கள் போனோமா உட்காந்தோமா என்ஜாய் பண்ணோமா அப்படி தான் படங்கள் இருக்கணும். நீங்கள் அதற்கான படங்கள்னு தனியாக இருக்குது, அதை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லணும். இன்னொன்று வந்து யார் எந்த மாதிரி படங்களை பண்ணணுங்கிறது இங்கே ஒரு கணக்கு இருக்குது. இப்போ அஜித் மாதிரி, விஜய் மாதிரி, ரஜினி மாதிரி மாஸ் ஹீரோக்கள் இந்த மாதிரி படங்கள் தான் பண்ணணும். அதைத்தானே மக்கள் விரும்புகிறாங்க. உங்களுடைய ரசிகர்கள் எதற்கு அப்படியே முத நாள் வந்து இப்போ ஒம்பது மணி ஷோவுக்கு நாலு மணிலேருந்து எதுக்கு கியூவில் நிற்கிறாங்க? இந்த மாதிரி ஒரு அரிய பெரிய காட்சியை பார்த்து ரசிக்கிறதுக்கு தானே. இதை விட்டுட்டு ஏதோ ஒரு படத்தை நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் யாரோ ஒரு டைரக்டர் பண்ணும்போது நிஜமாகவே வந்து ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த இண்டஸ்ட்ரி வந்து அப்படியே அப்படியே பொங்கல் மாதிரி பொங்கி அப்படியே இந்த பால் பொங்கி வரும்ல, அப்படி தானே ஒரு படத்தினுடைய வெற்றி இங்கே வரணும். இந்த படத்தினுடைய ஒவ்வொரு ஃப்ரேமும் அப்படி இருக்குது. அஜித்தெல்லாம் சும்மா என்ன அழகு, எப்படி மிரட்டி இருக்கிறாரு. ஒரு டயலாக் டெலிவரி அப்படியே எவ்வளவு தான் குட்டாக இருந்தாலும் அப்படி ஒரு இழுப்பு இழுக்கிறாரு பாருங்க. ஆக்சுவலாக இந்த டயலாக்கை வந்து நீங்கள் எவ்வளோ தான் குட்டாக இருந்தாலும் அப்படின்ட்டு போயிடலாம், அல்லது எவ்வளோ தான் பேடாக இருந்தாலும்ட்டு போயிடலாம். அதில் வந்து ஒரு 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 லெங்க்த் ஒன்று கொடுக்குறாரு பாருங்க, அங்கே வந்து நிற்கிது இந்த ப்ரெசன்டேஷன். நிஜமாகவே வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டார் Adhik Ravichandran. இந்த அஜித்தினுடைய அந்த காஸ்டியூம்ஸு, அந்த ஸ்டைலு, அவர் நடந்து வர்றது, பார்க்கறது, யாரோ யாரோ ஒருத்தர் வந்து ஒரு பெரிய கத்தியை கொடுக்குறாரு. அந்த கத்தியை கொடுக்குற கை எதுன்னு தெரியல. பட்டு ஒரு பெரிய சஸ்பென்ஸ் வந்து இந்த படத்தில் இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு டீசரை வச்சு நம்ம ஒரு கதையவே சொல்லிட முடியும். பட் இந்த டீசரை வச்சு நீங்கள் எந்த யூகத்திற்கும் வர முடியாது. இது என்ன மாதிரி கதை, எப்படி இருக்க போகுது, எதுவுமே தெரியல. ஆனால் அதிரி புதிரியாக அல்டிமேட்டாக இருக்குங்கிறது மட்டுமே நல்லா தெரியுது. அப்புறம் அஜித் வந்து க்ளோஸ்அப்பில் ஒரு வசனம் ஒன்று பேசுகிறாரு, கொஞ்சம் மியூட் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அது கெட்ட வார்த்தை தான். ஆனால் அந்த ஒரு விரலை காமிச்சு காட்டுறேன் அப்படிங்கிறாருல, உள்ளபடியே அதுதான் வந்து அல்டிமேட்டான கொண்டாட்டமாக இருக்க போகுது. ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, முதல் படம் இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிறது வந்து ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை, பொதுமக்களுக்கு என்னடா இது இப்படி ஒரு படத்தில் வந்து உட்காந்துருக்கமேங்கிற ஒரு எரி எரிச்சல், இது எல்லாமே அவருடைய காதுகளுக்கு போயிருக்கும். இன்னொன்று வந்து இந்த படம் எடுக்கும்போதே அது என்ன மாதிரி படங்கிறத Adhik Ravichandran கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு டைலாக் அஜித்துக்கு வைப்பதற்கு அவர் எழுதியிருக்காருன்னா அப்போ இதெல்லாம் இப்படி நடக்குங்கிறத முன்கூட்டியே அவர் யூகிச்சு தான் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விரலை காட்டி அவர் சொல்கிறது இருக்குல்ல, உள்ளபடியே அது நடக்க போகுது, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அப்புறம் ஒரு பெரிய தத்துவத்தை <laughs> சொல்லியிருக்கிறாரு, வாழ்க்கையில் என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணணும் பேபி அப்படின்னு சொல்கிறாரு. சினிமாவே நம்ம சினிமாவை தான் பார்க்கணும், அதை வந்து அவருடைய நிஜ வாழ்க்கையோடு நம்ம வந்து ஒப்பிட்டு பார்ப்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. அந்த கேரக்டர் என்ன பேசுது அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி வந்து சரவெடிகள் தான் படத்துக்கு ரொம்ப முக்கியம். அப்படி சரசரமாக அஜித் கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் வேறு வேறு விஷயங்களை கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த படத்தில் ஷாலினி நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒரு காட்சியில் அவங்க வரப்போகிறாங்கன்னெலாம் கொளுத்தி போட்டிருக்காங்க. அதற்கெல்லாம் நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லைங்கிறத இந்த உறுதியாக நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா அஜித் வந்து ஃபேமிலி அப்படி கேர் பண்ணுறவர். அவருடைய மனைவியை அவர் எப்படி வந்து ஒரு பொது இடங்களில் கேர் பண்ணுவார் அப்படிங்கிறத நீங்கள் பல வீடியோக்களில் பார்த்துருக்கலாம். ஒரு காலத்தில் அவர் திருமணத்திற்கு முன்னால் நான் வந்து அஜித்தை பார்க்கும் பொழுது அவங்க அம்மாவை அப்படி கேர் பண்ணி கொண்டு போவார். அவங்க அம்மாவும் அப்பாவும் பல ஆடியோ நிகழ்ச்சிகளுக்கு வருவாங்க. அப்போ அஜித் அங்கே வர்றவர் என்ன பண்ணுவாருன்னா, அப்படி கார்லேருந்து இறங்கி அவங்க அம்மாவை அப்படியே கவனமாக கூப்பிட்டு போவார் உள்ள. அதே மாதிரி கவனமாக கொண்டு வந்து அந்த காரில் ஏற்றுவார். அதற்கப்புறம் வந்து இப்போ பொது இடங்களில் பார்க்கும்போது அவர் இந்த ஷாலினியையும் தன்னுடைய மகள்களையும் எப்படி ரொம்ப அரவணைப்பாக கூட்டு போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதாவது சினிமா நடிகர்களை பற்றி, முக்கியமாக ஹீரோக்களை பற்றி பல கிசுகிசுக்கள் இங்கே வரும், அவங்க அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஹீரோவை பார்த்து நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னா அந்த குடும்ப விஷயத்தில் அஜித்தை கட்டாயமாக எல்லாருமே பின்பற்றலாம். அப்படி வந்து ஃபேமிலி அப்படி ஒரு கேர் பண்ணிக்கிற ஒரு மிகப்பெரிய தகப்பனாகவும் ஒரு குடும்ப தலைவனாகவும் அவர் இருக்கார். இந்த படத்தில் வந்து ஷாலினி நடிப்பாங்க அப்படின்னு ஒரு தகவலை யார் கொளுத்தி போட்டதுன்னு தெரியல. அப்படி ஒரு வாய்ப்பை Adhik Ravichandran வந்து ப்ளீஸ் மேடம்னு கேட்டால் கூட அஜித் விரும்ப மாட்டாருங்கிறது தான் உண்மை. பெரும்பாலும் அது இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் அவர் துப்பாக்கியால் சுடும்போது AK அப்படின்னு வருது. படத்துலலாம் அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, டீசரில் போடுறாங்க. அப்புறம் ஏகேங்கிற சத்தத்தை வந்து ஒரு பிஜிஎம்மாகவே போட்டிருக்காரு GVPrakash. அதான் சொல்கிறேனே, GVPrakash ஒரு பக்கம் அவருடைய ரசிகராக இருக்கார், Adhik Ravichandran ஒரு பக்கம் அவருடைய ரசிகராக இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து AK ஏகேன்னு படத்தில் பல இடங்களில் ஒரு பிஜிஎம்மாக போட்டு பொளந்து எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் காஸ்டியூம் உள்ளபடியே இந்த படத்தினுடைய காஸ்டியூம் டைரக்டரை நீங்கள் கொண்டாடலாம். அது யாருன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப அழகாக கவர்ச்சியாக அப்படியே வந்து பளிச்சுன்னு கண்ணில் வந்து உட்கார்ற மாதிரி ஒரு ஒரு ட்ரெஸ்ஸையும் அவர் ரெடி பண்ணியிருக்கிறாரு. அந்த கலர்ஸு, அதை தாண்டி அதில் இருக்கிற அந்த பூ வேலைப்பாடுகள் அதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாகவே வந்து ஏற்கனவே அஜித் வந்து தாறுமாறான ஒரு அழகானவர், அதில் வந்து இந்த காஸ்டியூம் எல்லாம் ரொம்ப அப்படி பொருந்தி போயிருக்கு. அப்புறம் கடைசியாக dialogue, darlings miss you all அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் இந்த இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை தான் வந்து ஓகே இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை தான் ரசிகர்கள் வந்து அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிந்தும் ஏன் வந்து போன படத்தில் இப்படி பண்ணீங்க அஜித் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம கேட்காமல் இருக்கவே முடியல. நிச்சயமாக இந்த படம் வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும். அஜித்தினுடைய பட வரிசையில் இந்த அறுபத்தி மூணாவது படம், அவருக்கு ஏற்கனவே இந்த ஒன்பதாம் நம்பர் ராசின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த அறுபத்தி மூணாவது படம், இந்த படத்தில் வந்து ஒரு கார் நம்பர் வருது, அதுலேயே AK சிக்ஸ்டி த்ரீ அப்படின்லாம் வருது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்து பார்த்து இந்த அறுபத்தி மூணுங்கிறத Adhik ரஞ்ச ரவிச்சந்திரன் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கார். அந்த ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரி தான், நீ ஒரு ரெட் டிராகன் அப்படின்னு சொன்னார்ல, ஒரு டிராகனே இங்கே அடித்து பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்க, அதோடைய கலெக்ஷனே வந்து எக்கச்சக்கமாக வரும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ரெட் டிராகனாக பின்னாடியே வர்றாரு அஜித்து. இந்த டிராகனை மாதிரி நூறு மடங்கு அடித்து புழக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க அஜித்.